ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு ஒரு அரை கிலோ எடுத்தோம். ஏன்னா எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க கோழி கறி, அதனால் எங்களுக்கு ஆட்டுக்கறி எடுத்தோம். இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வந்ததுனால கொஞ்சம் கறி அறுத்துக்கிறோம் ரெண்டு ரெண்டா. மசாலா பார்த்தீங்கன்னா போட்டு வணக்கிட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு வணக்கி வச்சு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கறி போட போகிறாங்க. இனி தான் ஒய்ஃப் ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு வைக்கிறாங்க. இல்லை அம்மா எப்படி குழம்பு வைக்கும்? நல்லா இருக்கா தானே? பாரு பாரு தூள்லாம் கொட்டிட்டு இருக்காங்க. என்ன கொடுமைக்கு ஆள போகிறேன்னு தெரியல. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, ரிசல்ட் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ வந்து கடல தேங்காய் ஊற்றியாச்சு. ஊற்றி குழம்பு கொதிக்க விடணும். பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் சுத்தமாக பிடிக்காது. கொஞ்சம் சுண்ட விட்டா நல்லாயிருக்கும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு வழியாக ஆவி பறக்க பறக்க குழம்பு கொதிச்சிடுச்சு. முன்ன இருந்ததோட கொஞ்சம் இதாயிடுச்சு. ஓகேங்களா? ஆக மொத்தம் நீங்கள் மட்டன் குழம்பு ரெடி. மட்டன் குழம்புனா எத்தனை பேர் பலியாக போகிறாங்கன்னு தெரில. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணுறோம். பாய்.